Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 ஆட்டுக்கால் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. மேலே சின்ன சின்னதாக முடி இருக்கும், அதெல்லாம் வந்து பிளேடில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு சில ஆட்டுக்கால் சீக்கிரமாகவே வெந்துடும், ஒரு சிலது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 4 விசில் வச்சு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வேகலைன்னா திருப்பி கூட ஒரு 2-3 விசில் வச்சுக்கலாம். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு சிலது வேக லேட்டாகும், ஒரு சிலது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். 4 விசில் வச்சு எடுத்தாச்சு, ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம 2 ஆட்டுக்கால் செய்ய போகிறோம். 10 வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 8 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிடலாம். 10 வெங்காயம் 8 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வதக்கிக்கலாம். வதக்குனதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி. இப்போ வேக வச்சு எடுத்த ஆட்டுக்காலில் ஒரு தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகாய் வேறு ஆட் பண்ணியிருக்கோம், பெப்பரும் நம்ம ஆட் பண்ணுவோம், அதனால் காரம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்திருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவையும் வதக்கி அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டு தான். தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி நம்ம 4 விசில் வச்சு எடுத்திருக்கோம். ஆட்டுக்கால் இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் இன்னும் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். அப்படி வந்து 4 விசில் வச்சு ஆட்டுக்கால் நல்லா வெந்துடுச்சுன்னா மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு நம்ம சும்மா தட்டு போட்டு கொதிக்க விட்டால் போதும், விசில் வந்து போட வேண்டாம். ஆட்டுக்கால் மேலே இருக்க ஸ்கின்லாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப தீக்காமல் வறுத்து எடுத்துக்கோங்க லைட்டாக. இப்போது ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் எதுக்குன்னா வந்து திக்னஸ் கொடுக்கும் பாயாக்கு. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு காரம் போதும், குழம்போட திக்னஸும் போதும்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு போட்டு தாளித்து நம்ம பாயால் ஊற்றிடலாம்.
ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம பவுடர் வேறு ஆட் பண்ணியிருக்கோம், குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட்டுக்கால் பாயாக்கு சில்லி பவுடர் காரத்தோட பெப்பர் காரம் தான் வந்து நல்லது. டேஸ்ட்டும் அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் மிளகாய்த்தூள் காரத்தோட மிளகுத்தூள் காரம் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் சண்டே தான் ஸ்பெஷல் இட்லி ஆட்டுக்கால் பாயா. நல்ல ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.